omshanti. P K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது நினைவின் தொடர்பு எப்போதும் பாபாவுடன் இணைந்திருக்க வேண்டும். இந்த யோக நிலையில் நிலைத்திருப்பதற்கு ஏற்படும் தடைகள் பொருட்கள் மீது நமக்கு இருக்கும் ஈடுபாடு மற்றும் உறவுகள் மீதான பற்றுதல். எந்த ஒரு மனிதர் இவற்றிலிருந்தெல்லாம் விலகுகிறாரோ அவரது புத்தி சகஜமாகவே தந்தையோடு இணைந்து விடுகிறது. அவரால் தான் பாபாவின் அன்பில் மூழ்க முடியும். உங்களது அன்பு பொருட்களில், வசதிகளில், பெயர் புகழ் ஆகியவற்றில், உலகாயத உறவுகளில் அல்லது இந்த ஆன்மீக உறவுகளில் கூட பிரிக்கப்பட்டிருக்கும் என்றால் பாபாவின் பக்கம் அன்பு குறைவாகவே இருக்கும். எனவே மற்ற அனைத்து விஷயங்களிலும் ஈடுபாட்டினை விட்டுவிடுவோம். ஒரு தந்தை மீது மட்டுமே ஈடுபாடு வைப்போம். அதற்கான அழகான விதிமுறை, பாபா அனைத்தும் உங்களுடையது என்று தந்தைக்கு அர்ப்பணித்து விடுவோம். என்னிடம் உள்ள அனைத்துமே பாபா கொடுத்த கொடையாகும். இவை அனைத்தும் அவருடைய சொத்துக்களாகும். அவர் சேவைக்காக நமக்கு வழங்கியிருக்கிறார். நாம் வெறும் ட்ரஸ்டி தான். நம்மிடம் ஏதோ குணங்கள் இருக்கின்றன, திறமைகள் இருக்கின்றன, கலைகள் இருக்கின்றன, செல்வம் சொத்துக்கள் இருக்கின்றன, பதவி பொசிஷன் இருக்கிறது. நாம் உண்மையான மனதோடு இவை அனைத்தும் பிரபுவினுடைய கொடை என்று ஏற்றுக்கொள்வோம். நான் இவற்றை பெற்றிருக்கிறேன் என்ற உணர்வு ஏற்படுவதால் அவற்றின் மீது ஈடுபாடு அதிகரிக்கிறது. மாறாக இவை அனைத்தும் பாபாவின் சொத்துக்கள், அவர் நமக்கு சேவைக்காக வழங்கியிருக்கிறார் என்று நினைப்போமானால் நாம் ஈடுபாடுகளிலிருந்து விடுபட்டு விடுவோம். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் சமர்ப்பண உணர்வினை பயிற்சி செய்வோம். அனைத்தும் உங்களுடையது, இந்த உடலும் உங்களுடையது என்று உடலை பாபாவுக்கு அர்ப்பணித்து விடுவோம். இப்போது மீதம் இருப்பது நிராகார ஆத்மாவாகிய நான் மட்டுமே. நான் ஜொலிக்கக்கூடிய மணியாக இருக்கின்றேன். பாபா, இந்த உடலும் உங்களுடையது. உங்களுக்கு பிடிக்காத எந்த எண்ணங்களும் இனி என் மனதில் தோன்ற முடியாது. மனதினை முழுவதுமாக அர்ப்பணம் செய்கிறேன். பாபாவின் முரளிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களே என் மனதின் எண்ணங்களாக எழ வேண்டும். பாபா, செல்வமும் உங்களுடையது. செல்வத்தின் பின்னால் மனிதரின் மிகுந்த நேரமும் சக்திகளும் செலவாகின்றன. ஆனால் இப்படிப்பட்ட சமர்ப்பண உணர்வோடு செல்வத்தை ஈட்டினால் அதில் எந்த பதற்றமும் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது. மேலும் சகஜமாக செல்வமும் கிடைத்து கொண்டே இருக்கும். எனது புத்தியும் பாபா உங்களுடையது. புத்தியில் நீண்ட காலமாக கீதை ஞானம் நிரம்பி இருக்கிறது.
இதன் மூலம் சிந்தனைகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பாபா கூறியிருக்கும் விஷயங்களை முற்றிலுமாக புத்தியில் நிரப்பிவிடுவோம். கூடவே நினைவு செய்வோம், பாபா எனது ஒவ்வொரு காரியமும் உங்களுக்காகவே. இவ்வாறு அனைத்தையும் பாபாவிடம் ஒப்படைத்துவிட்டு சமர்ப்பண உணர்வில் நிலைத்து விடுவோம். இவ்வாறு செய்வோமானால் பாபாவும் கூட குழந்தாய், எனது அனைத்தும் உன்னுடையது என்று கூறுவார். பாபாவின் அனைத்து பொக்கிஷங்களும் நம்முடையவையாகும். இதன் மிக அழகான அனுபவம் ஏற்படும். முதன்மையான பொக்கிஷமாகிய மகிழ்ச்சியின் பொக்கிஷம் நமக்குள் அதிகரித்து கொண்டே செல்லும். வாழ்க்கை கவலையற்றதாக ஆகிவிடும். ஏனென்றால் எனது, என்னுடையவர் என்று கூறுவதுதான் சுமையை ஏற்படுத்துகிறது. அனைத்து சுமைகளையும் இறக்கிவிட்டு தந்தையின் நினைவில் மூழ்கிவிடுவோம். எனவே தபஸ்யா மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நமது முயற்சியினை தளர்வடைய செய்யக்கூடாது. நமது ஆழமான தவம்தான் இவ்வுலக பிரச்சனைகளை போக்கும். இந்த தவத்தின் பலம் பலமற்ற ஆத்மாக்களுக்குள் பலத்தை நிரப்பும். எனவே இதன் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய நாள் மீண்டும் மீண்டும் இந்த உடலை பாபாவுக்கு அர்ப்பணம் செய்வோம் மற்றும் நான் ஒரு அசரீரி ஆத்மா என்ற பயிற்சியையும் மேற்கொள்வோம். பின்னர் சூக்ஷ்ம உலகிற்கு நடந்து செல்வோம். பாப் தாதாவை முன்னிலையில் பார்த்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்வோம். மனதில் எண்ணத்தை உருவாக்குவோம். பாபா, இவை அனைத்தும் உங்களுடையவையாகும். இதனை கேட்டு பாபா அன்போடு புன்னகைக்கிறார். மேலும் அவர் தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்துவிட்டார். omshanti.